இன்னும் ஒரு விளையாட்டுச்செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. 2020 உலகக்கிண்ண போட்டிகள் எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதி முதல் ஜூன் 29ஆம் தேதி வரை மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் நடைபெறவுள்ளது. இதற்கான இந்திய உத்தேச அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அணியின் அணித்தலைவராக அனுபவம் வாய்ந்த ஆரம்ப துடுப்பாட்ட வீரராகவும் சிறப்பாக செயற்படக்கூடிய ரோஹித் சர்மா தெரிவாகியிருக்கிறார். அத்தோடு துணைத் தலைவராக இந்திய அணியின் சகலத்துறை ஆட்டக்காரராக செயற்படக்கூடிய ஹார்திக் பாண்டியா தெரிவாகியிருக்கிறார். அத்தோடு இந்திய அணியின் அனுபவம் வாய்ந்த வீரராக இருக்கின்ற மிகவும் சிறப்பான ஒரு துடுப்பாட்ட வீரராக இருக்கின்ற விராட் கோலியும் தெரிவாகியிருப்பதோடு ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக விளையாடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு போட்டிகள் தன்மை பொறுத்து அந்த நிலைமை மாற்றப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. அதோடு இந்த ஐபிஎல்லில் சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஏற்கனவே காயத்திலிருந்து மீண்டு வந்த ரிஷாட் பன் தெரிவாகியிருக்கிறார். அதோடு அவரோடு விக்கெட் காப்பாளராக இருக்கின்ற சஞ்சு சாம்சனும் இம்முறை உலக கிண்ணத்துக்கான போட்டிகளிலே பங்கேற்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். அத்தோடு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக செயற்படக்கூடிய ஜசாவி ஜஸ்வால் இளம் வீரர் இந்திய அணிக்கு இந்த உலக கிண்ணத்திலே தெரிவாகியிருப்பதோடு சுப்மன் கில்லும் தெரிவாகியிருக்கிறார். இவரும் ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக செயற்படக்கூடியவர் என்பது குறிப்பிட்டு கூட வேண்டிய விடயமாகும். அதோடு மத்திய வரிசையிலே அதிரடியாக ஆடக்கூடிய ரிங்கு சிங் மற்றும் சிவம் தூபே ஆகியோர் இந்த பட்டியலிலே இடம் பிடித்திருக்கிறார்கள். அத்தோடு 2020 உலக கிண்ண போட்டிகளிலே சிறப்பாக செயற்படக்கூடியவராகவும் உலகின் 2020 துடுப்பாட்ட வரிசையிலே முதலிடத்தில் இருக்கின்ற சூரியகுமார் யாதவும் தவிர்க்க முடியாத வீரராக இந்த இந்திய அணியில் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அத்தோடு சகலத்துறை ஆட்டக்காரர்களாக ரவீந்திர ஜடேஜா சுழலில் கலக்கக்கூடிய வீரராகவும், அத்தோடு அக்ஷர் பட்டேல் சகலத்துறை ஆட்டக்காரராகவும் அணியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு சுழற்பந்து வீச்சில் சிறப்பாக செயற்படக்கூடிய இந்த ஐபிஎல்லிலே சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற குல்தீப் யாதவ் மற்றும் யுஸ்வேந்திர சஹால் ஆகியோர் இந்த அணியில் இடம் பிடித்திருப்பதும் சிறப்பான ஒரு விடயமாகும். அத்தோடு இந்திய அணிக்கு மிகவும் வேகப்பந்து வீச்சில் வலு சேர்க்கக்கூடியவர்களாக முகமது சிராஜ் இந்த அணியில் இடம் பிடித்திருக்கிறார். இந்த ஐபிஎல்லிலே பெரிதாக சோபிக்காத நிலையிலும் அவர் மீது நம்பிக்கை வைத்து இந்த உலக கிண்ணத்துக்கான வீரர்களின் பட்டியல் அவருடைய பெயரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு சிறப்பான முறையில் வேகப்பந்து வீச்சில் செயற்படக்கூடிய அர்ஷ்தீப் சிங்கும் தெரிவாகி இருக்கிறார்.
இந்திய அணியில் தவிர்க்க முடியாத மிகவும் சிறப்பான ஒரு வேகப்பந்து வீச்சாளரான ஜஸ்பிரீத் பும்ராவும் தெரிவாகியிருப்பதோடு கலீல் அகமட்டும் இந்த போட்டித் தொடருக்கான பெயர் பட்டியலில் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அத்தோடு அணியின் பயிற்சியாளர் நம்பிக்கை பெற்ற அவேஷ் கானும் இந்த இந்திய அணியில் இடம் பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுதான் அறிவிக்கப்பட்ட இந்திய அணி வீரர்களின் விபரமாகும். என்றாலும் தமிழக வீரர்களாக இந்த ஐபிஎல்லில் சிறப்பாக செயற்படக்கூடிய நடராஜன் இந்த உலக கிண்ணத்தின் பேர் பட்டியலில் புறக்கணிக்கப்பட்டிருப்பது தமிழர்களுக்கு ஒரு வேதனையான விடயமாகவும் மாறியிருக்கிறது. அத்தோடு ஒரு ஏமாற்றமாகவும் மாறியிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் உலக கிண்ணத்தான சிறந்த அணி என்று கூறிக்கொண்டு இந்த 2024ஆம் ஆண்டுக்கான 20 உலக கிண்ணத்தை இந்திய அணி கைப்பற்ற வேண்டும் என்ற ஒரு வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு விளையாட்டுச்சோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் வாதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.